மெத்தான் தைலம் மெத்தான் தைலம் தயாரிக்கும் முறை: சுத்தமான தேங்காய் எண்ணெய் எடுத்துக்கிறோம். சுத்தமான தேங்காய் எண்ணெயில நம்ம என்ன செய்யறோம், ஊமத்தை இலை ஊமத்தை இலை சாறு எடுத்து வச்சுக்கிறோம். இந்த மாதிரி ஊமத்தை இலை சாறு ஒரு ரெண்டு லிட்டரு மெத்தான் தைலம்னா நமக்கு அரை லிட்டரு அல்ல ஒரு லிட்டரு ஊமத்தை இலை சாறு. இந்த சாறை விடுறோம். சாறை விட்டு கிண்டிக்கிட்டே இருக்கணும், சரிங்களா? கிண்டிக்கிட்டே இருக்கணும். நல்லா கரெக்டா வர்ற அளவுக்கு கிண்டிக்கிட்டே இருக்கணும், விட்டுறக்கூடாது. இந்த மெத்தான் தைலம் இந்த மெத்தான் தைலம் எதுக்கு எதுக்கு ஆகுன்னு கேட்டீங்கன்னாக்கா, புண்ணு, ஆறாத புண்ணு, நல்ல புண்ணு இருந்தாலும் எப்படிப்பட்ட புண்ணு இருந்தாலும் கேட்கும். இந்த மெத்தான் தைலம் அந்த புண்ணு இருக்கிற இடத்துல வச்சீங்கன்னா போதும். தீ புண்ணு, ஆறாத புண்ணு, கட்டி, அதுபோல உடல்ல ஏதாவது அங்கங்க கொழுப்பு கட்டி இருந்தாலும் கரைஞ்சிரும், புண்ணு இருந்தாலும் ஆறிடும். அதே மாதிரி அரிப்பு அரிப்பு நல்லா படர்தாமரை இதெல்லாம் இருந்துச்சுனாலும் இந்த மெத்தான் தைலம் தேய்ச்சோம்னா எல்லாம் சரியாயிடும். இந்த மெத்தான் தைலத்தோட ஊமத்தையெல்லாம் போட்டிருக்கிறோம். அதோட கொஞ்சம் பக்குவமா வந்த பிற்பாடு மயில் துத்தம், இதை மயில் துத்தம் போடுறோம். பொடி பண்ணிக்கணும். பொடி பண்ணிட்டு கொஞ்சம் லேசா இதான பிற்பாடு மயில் துத்தத்தை போடணும். இப்ப பக்குவம் வந்துருச்சு. கொஞ்சம் கரெக்டா இந்த மயில் துத்தம் எவ்வளவு அப்படின்னா ரெண்டு லிட்டருக்கு நூறு நூத்தி ஐம்பது கூட சேர்த்துக்கலாம். புண்ணு சீக்கிரமா ஆறும். சுகர் புண்ணு, நாள்பட்ட சுகர் புண்ணுக்கு ஆறிடும். மெத்தான் தைலம் இப்போ போடுறோம். கொதி டைம் வந்துருச்சு. மெத்தான் தைலம் போடுறோம். மெத்தான் மெத்தான் தைலத்துல தயார் பண்றோம். அதோட இப்ப என்ன செய்யணும்னா மயில் துத்தம் போட்டுட்டோம். இந்த மயில் துத்தம் நூறு நூத்தி ஐம்பது கிராம் போடுற போலாம். நூறு இந்த நூத்தி ஐம்பது கிராம் கரெக்டா இருக்கும். கூட போட்டாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. கொஞ்சம் கூட போட்டாலும் நமக்கு வந்து புண்ணு ஆறாத புண்ணு கூட வந்து மற்ற வெப்பால அரிசி, கருஞ்சீரகம் இதெல்லாம் சேர்த்துட்டு நம்ம குடுக்க போகும்போது ஆறாத புண்ணு எப்படிப்பட்ட புண்ணு இருந்தாலும் ஆத்திரும். நல்ல புண்ணு, புரை புண்கள், நல்ல கால் வீக்கம், சுகர் பேஷண்ட்டுக்காரங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா புண்ணு வரும். புண்ணு வந்து இந்த ஆறாம இருக்கும். இந்த ஆறாம புண்ணுக்கு இந்த மெத்தான் தைலத்தை வந்து தேய்ச்சிங்கன்னா எப்படிப்பட்ட காயமா இருந்திருக்கட்டும், புண்ணா இருக்கட்டும், குறையா போயிருக்கட்டும், இது ரொம்ப அற்புதமா கேட்கும். அரிப்பு, அரிப்புக்கும் நல்லா கேட்கும். மேல தடவிட்டாக்கா அரிப்பெல்லாம் படர்தாமரை இதெல்லாம் ரொம்ப விசேஷமா கேட்கும். நல்லா காலில் வந்து அரிப்பு, அது மாதிரி எப்படிப்பட்ட விஷக்கடி இருந்தாலும் சரி தேய்ச்சி விடலாம். மேல தொட்டீங்கன்னா இதாகும். தீ காயங்களுக்கு வந்து இந்த தைலத்தை லேசா தொட்டு வச்சீங்கன்னா அப்படியே சரியா போயிடும், ஆறிடும். ரொம்ப அருமையான முறை. மற்ற முறையில கொஞ்சம் லேட்டானாலும் நமக்கு சீக்கிரமா வந்து இந்த இது வந்து ரொம்ப விசேஷமா சீக்கிரமா ஆறும். இது நானே அனுபவப்பட்டிருக்கிறேன். இந்த வெல்டிங் மிஷின் காலில் பட்டுச்சுன்னா காலில் தீ பட்ட உடனே அப்படியே கருப்பாயிடும். இது ஒரு மணி நேரம் வச்சீங்கன்னா போதும், ஒரு சொட்டு ரெண்டு சொட்டு வச்சீங்கன்னா போதும் தீப்பட்ட காயத்துல அப்படியே அந்த கருப்பானது அப்படியே ஒரு ரெண்டு மணி நேரம் நாலு மணி நேரத்துல அப்படியே மாறிடும், புண்ணும் ஆறிடும். நான் அனுபவ முறையில சொல்றேன். எனக்கு பண்ணது வெல்டிங் பண்ணால நல்லா தீ காயம், நெருப்பு காயம், வெல்டிங்னால இருக்கக்கூடியது எல்லாமே சரியாயிடும். ரொம்ப விசேஷமா இருக்கும். சாரோட நம்ம சாறு போட்டுக்கலாம். சாறு தான் நான் எடுக்கணும். சாறு எடுத்து கிண்டிக்கிட்டே இருக்கணும். அப்படி விட்டுட்டோம்னா இதாயிடும். எப்படி கொஞ்சம் பிரிஞ்சு பிரிஞ்சு போயிடக்கூடாது. இங்க அப்படியே செஞ்சுக்கிட்டே இருக்கணும். மெத்தான் தைலம் ரொம்ப அற்புதமான முறையாகும். அந்த சுண்டெல்லாம் நிக்கணும். என்ன பிற்பாடு நாம இறக்கி பாகும்பாது இறக்கி வச்சுக்கணும். இறக்கிட்டு அப்புறம் நம்ம இது பண்ணிட்டோம்னாவே போதுமானது. நல்லா எப்படிப்பட்ட புண்ணா இருந்தாலும் சரி, ரண புண்ணா இருந்தாலும் சரி, கட்டியா இருந்தாலும் சரி, கொழுப்பு கட்டி கரையணும் அப்படின்னாக்கும் கொழுப்பு கட்டி சில பேர்த்துக்கு இருக்கும் பாத்தீங்களா? கொழுப்பு கட்டி தேவையில்லாத கட்டிகள் வந்திருக்கும். அந்த கட்டிக்கெல்லாம் கொடுத்துருக்குறோம். அந்த கட்டிக்கு என்ன செய்யணும்? மெத்தான் தைலம், கருஞ்சீரக தைலம், ஆஹ் வெப்பாலரிசி தைலம், ஊமா இது ஆஹ் நம்மளுடைய இந்த உளுந்து தைலம் இதோட சேர்த்து நம்ம கொடுத்தோம்னாக்கும் சீக்கிரமா அந்த ரெண்டையும் சேர்த்து சம அளவா கலந்து இந்த எண்ணெயை கலந்து கொடுத்தோம்னா உடனடியாக அந்த கட்டி கலந்து மேல வச்சோம்னா அந்த கட்டியெல்லாம் கொழுப்பு கட்டியெல்லாம் கரையும். புண்ணு அரிப்பு எது இருந்தாலும் சரி இந்த இடத்துல. ஆனா மெத்தான தைலம் தனியாகவும் கொடுக்கலாம், இந்த மாதிரியும் பண்ணலாம். ரொம்ப விசேஷமா இருக்கும், நல்லாவும் கேட்குமா, நல்லா இருக்கும்.
இது பயனடிங்க. இது வந்து வைத்தியர் மட்டும்தான் செய்யணும். வைத்தியர்கள் மட்டும் நம்ம சொல்லியிருக்கிறோம். சித்த வைத்தியர்கள், பரம்பரை வைத்தியர்கள் மட்டும் சொல்லியிருக்கிறோம். இது நம்ம எல்லாரும் சேர்ந்து செய்யலாம்ங்கிற கிடையாது. பக்குவம் ஆயிடுச்சுன்னா போச்சு. அதுல சித்த வைத்தியர்களுக்கு, பரம்பரை வைத்தியர்களுக்கெல்லாம், டாக்டர்களுக்கெல்லாம் இது ரொம்ப விசேஷமானது. ரொம்ப அவங்க தயார் பண்ணி வச்சுக்கலாம். வர்றவங்களுக்கு கொடுக்குற ரொம்ப விசேஷமானது. ஆஹ் அடியே திண்டுக்கல் திருவேங்கட ஜோதி ஆதி பரஞ்சோதி சகலோக சபை பாரத பரம்பரிய வைத்திய வித்யாலயா பரம்பரிய வைத்திய சித்தவங்களுக்கெல்லாம் நம்ம வந்து அரங்கத்தை சிக்கல் பண்றோம். அவங்க மூலியமா நம்ம எல்லாரும் மக்களுக்கு சேமமாகவும் நல்லா இருக்குன்னு சொல்றோம். அனைவருக்கும் கோடான கோடி நமஸ்காரம்.